வணக்கம். Naturopathy Doctor Aswitha சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ள இயற்கை மருத்துவ குறிப்புகளை தங்களிற்கு தாங்களே பயன்படுத்தி நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி.
Let's go on a creative journey together.
வணக்கம் எல்லோருக்கும். இன்றைய காணொளியில் உள்ள பயனுள்ள விஷயங்களை பயன்படுத்துங்கள். நன்றி. நல்ல ஆரோக்கியத்திற்கு வழக்கமான உடற்பயிற்சியும் சமச்சீர் உணவும் அவசியம். நிறைய தண்ணீர் குடிக்கவும். பயத்திற்கான மலர் சிகிச்சைகள் பற்றி இன்று நாம் பார்க்க போகிறோம். Mimulus, Aspen, cherry plum, rock rose மற்றும் ரெட் செஸ்னட் ஆகியவை இதில் அடங்கும். டாக்டர் பேட்ச் தனது மருத்துவத்தில் பயத்திற்கான 5 முக்கிய குணங்களை விவரித்தார். அவை rock rose, mimulus, cherry plum,
Mimulus. இந்த மலர் மருந்து தெரிந்த காரணங்களால் ஏற்படும் பயத்தை போக்க பயன்படுகிறது. உதாரணமாக நோய், வலி, வறுமை, இருட்டு, விலங்குகள் அல்லது பொது மேடையில் பேசும் போது ஏற்படும் பயம். இது தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் வளர்க்க உதவுகிறது. ஆஸ்பன். இந்த மலர் மருந்து காரணமே தெரியாமல் ஏற்படும் பயம் அல்லது பதற்றத்தை போக்க இந்த மருந்து பயன்படுகிறது. ஏதோ ஒன்று கெட்டது நடக்கப் போகிறது என்ற முன்னெச்சரிக்கை உணர்வு. கனவுகள் மற்றும் இரவு நேர பயங்களுக்கு இது மிகச்சிறந்த மருந்து ஆகும். செரி பிளம் மனக்கட்டுப்பாட்டை இழந்துவிடுவோமோ என்ற பயத்தை போக்க இது பயன்படுகிறது. கடுமையான கோபம், உணர்ச்சி வசப்படுதல், தற்கொலை எண்ணம் அல்லது வன்முறையான செயல்களை செய்துவிடுவோம் என்ற பயம் உள்ளவர்களுக்கு இது நிதானத்தையும் மன அமைதியையும் தரும். ராக் ரோஸ் தீவிரமான பயம் மற்றும் பீதியை போக்க பயன்படுகிறது. ரெட் செஸ்ட்நட் நம்மை விட நம் அன்புக்குரியவர்கள் அல்லது உறவினர்களுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்ற அதிகப்படியான கவலையை போக்க இது பயன்படுகிறது.
டாக்டர் எட்வர்ட் பேட்ச் இந்த மலர் மருத்துவத்தை கண்டுபிடித்தார். அவர் நோயாளிகளின் மனநிலையை கவனித்து அதற்கேற்ப மலர்களை பயன்படுத்தினார்.
எனது அருமையான சொந்தங்களே, இந்த வீடியோவில் நான் குறிப்பிட்டுள்ள மலர் மருத்துவ குறிப்பில் 38 1 மருந்துகள் உள்ளன. இந்த மருந்துகளை குணங்களின் அடிப்படையில் 7 வகையாக மருந்துகளாக மருத்துவர் பிரிக்கிறார். அதில் முதலாவதான மனித குணங்கள் மொத்தம் 5 ஆகும். இந்த 5 வகையான மலர் மருந்து மனிதனின் மனதை சரி செய்யும் வகையான குணங்களை தான் இங்கு குறிப்பிட்டுள்ளேன்.
குறிப்பிட்ட எந்த குணம் உடைய நபர்கள் இந்த குறிப்பிட்ட மருந்தை மட்டும் பயன்படுத்தினால் அந்த குறை நிவர்த்தியாகி அதனால் ஏற்பட்ட நோயும் தீரும. அன்பிற்கினிய சொந்தங்களே, இந்த வீடியோவில் குறிப்பிட்ட இந்த மருந்துகள் எங்கு கிடைக்கும் என்று பார்ப்போமா? உலகத்திலேயே பக்க விளைவே இல்லாத ஒரே மருந்து இந்த மலர் மருந்து தான். இந்த மருந்தை எந்தவிதமான மருந்துகளுடன் சேர்ந்து சாப்பிடலாம். எந்த பத்தியமும் இல்லை. இந்த மருந்து எங்கு கிடைக்கும் தெரியுமா? ஒரு நல்ல ஹோமியோபதி மருந்து கடைகளில் இதன் பெயரை சொல்லி எனக்கு மலர் மருந்து வேண்டும் என்று கேட்டால் கொடுப்பார்கள். மேலும் விவரங்கள் அறிய கமெண்ட் மூலம் கேளுங்கள், கண்டிப்பாக உதவுகிறேன். நன்றி.